ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பேரன்பு மிக்க muruganadiargal YouTube சேனலில் சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் இந்த அரிய இருபது இருபது சண்முகர் பங்குனி உத்திர நாற்பத்தி எட்டாவது ஆண்டு திரு கச்சாலேஸ்வரர் ஆலயம் சென்னை சென்னை ஒன்றில் முருகப்பெருமானின் பேரருளாலும் ஆண்டுதோறும் தங்கள் பேரருளாலும் சண்முகர் பங்குனி உத்திரம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு நாற்பத்தி எட்டாவது வருட உற்சவம் ஆறு நான்கு இருபது இருபது திங்கட்கிழமை இத்துடன் வருகிறது நடைபெறுகிறது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்காக இந்த பங்குனி உத்திர திருவிழாவில் நேரில் சென்று ஆண்டுதோறும் நான் நான் படம் பிடித்து காட்டுவதை உங்களுக்கு எல்லோரும் அறிவீர்கள். இந்த வருடம் நிகழ்ச்சியை பார்க்கும்பொழுது ஒவ்வொரு வருடமும் பொலிவுடன் காட்சி பெறும் சண்முகர் இந்த வருடம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபது அன்று வியாழன் அன்று காலை ஏழு மணிக்கு மகா கணபதி ஹோமமுட்டுடன் தொடங்குகிறது. அதுபோல் திரு அன்று இரவு ஏழு மணிக்கு சித்தலிங்க மடம் ஸ்ரீ தேனாந்த் பக்தி செய்யும். மூன்று நான்கு வெள்ளி அன்று காலை ஒன்பது மணிக்கு சண்முகருக்கு சிறப்பு விபூதி அபிஷேகமும் ஸ்ரீ சிவானந்தா கலாய நாட்டியப்பள்ளி மாணவிகளின் நாட்டியமும் நடைபெறுகிறது. நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபது சனி அன்று காலை ஒன்பது மணிக்கு மிகவும் விசேஷமான சண்முகரின் பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெறுகிறது. இரவு ஏழு மணி அளவுக்கு செல்வி ஹரிப்பிரியா அவர்களின் பக்தி இசை நடைபெறுகிறது. ஐந்தாம் தேதி காலை எட்டு மணிக்கு சண்முகருக்கு சத்ருக சம்ஹார மகா ஹோமம் நடைபெறுகிறது. சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் தீப ஆதா தீப ஆராதனை நடைபெறுகிறது. அன்று மாலை உங்களுக்காக திரு கச்சியம்பதி சண்முகரின் ஒன்பது மணிக்கு சிறு மணிக்கு திரு கே வீரமணி ராஜு அவர்களின் வீரமணி ராஜு அவர்களின் பக்தி இசை நடைபெறுகிறது. ஆறாம் தேதி அன்று muruganadiargal பக்தி பக்தி குமார்களுடன் காலை ஆறு மணிக்கு பால்குடம் காவடிகள் ஏற்றப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அன்று ஏழாம் தேதி அன்று உங்களுக்காக சாந்தி அபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா மக்களும் நலம் பெறும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவில் உங்களால் இயன்ற அளவுக்கு வந்து பக்த கோடிகள் அனைவரும் வந்து சண்முகரின் பேரருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பக்த பக்த கோடிகள் நிரம்பி வழியும் திரு கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலில் சண்முகர் பங்குனி உத்திராவிற்கு பதினெட்டாவது இரு நாற்பத்தி எட்டாவது வருட பங்குனி உத்திர விழாக்கு உங்களை வருக வருக என வரவேற்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சிம்பேஸ்வரன் கரோகரா. ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபது இருபது இருபதில் பால்குடம் எடுக்கும் பக்தமார்களுக்கு முன்பதிவு செய்யப்படுகிறது. நாற்பது கச்சாலீஸ்வரர் அக்ரஹாரத்தில் இந்த முன்பதிவு செய்யப்படும் என்பதை உங்களுக்காக பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். விரும்பும் பக்தர்கள் வந்து பால்குடம் காவடிகளை முன்பதிவு செய்து சண்முகரின் பேரருள் பெறும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.